கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான வேத வசனம் ஆதியாகமம் 2:18. பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். பிரியமானவர்களே, இந்த வசனத்தின் மூலம் கர்த்தர் உங்களுடன் பேசுகிறார். ஆதியாகமம் புஸ்தகத்தில் பார்க்கிறோம், தேவன் முதலில் ஆதாம் என்ற மனுஷனை உண்டாக்கினார். அதன் பிறகு உடனே அவனுக்கு ஏற்ற துணையான ஏவாளை உண்டாக்கவில்லை. ஆனால் தேவன் நினைத்திருந்தால் ஏவாள் என்ற மனுஷியை ஆதாமை உண்டாக்கின மறுநிமிடமே உண்டாக்கியிருக்க முடியும். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. ஏன் என்று தெரியுமா? ஏவாளை உண்டாகியிருந்தால் அவர்கள் இருவரும் தங்குவதற்கான இடம் ஒன்றுமில்லை, புசிப்பதற்கும் ஒன்றுமில்லை. அதனால் தேவன் ஆதாமை உண்டாக்கின பின்பு ஏதேன் என்னும் தோட்டத்தை உண்டாக்கினார். அதிலே அவர்கள் புசிப்பதற்கு தேவையான கனிகளை உண்டாக்கினார். அதை முளைப்பதற்கு நதி உண்டாக்கி தண்ணீர் பாயும்படி செய்தார். ஆதாமை அழைத்து ஏதேன் தோட்டத்தில் உள்ளதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். அதன் பின்புதான் தேவன் சொல்லுகிறார், மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்று. மனுஷியான ஏவாளை ஆதாமிடம் தரும் முன்பு அவர்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் ஆயுத்தம் பண்ணின பின்பு ஏவாளை ஆதாமுக்கு தந்தார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு என்ன வேண்டும் என்று தேவனுக்கு முன்பாகவே தெரியும். நீங்கள் சோர்ந்து போய் மனமுடைந்து போய் உட்கார்ந்திருப்பது நல்லதல்ல என்று அவருக்கு தெரியும். நீங்கள் சொல்லலாம், இன்னும் எவ்வளோ காலம் நான் காத்திருப்பேன் என்பதாக. ஆனால் தேவன் சொல்லுகிறார், உனக்கான காரியங்களை நான் ஆயுத்தம் பண்ணிக் கொண்டிருக்கிறேன். ஆம், உங்களுக்கு வேண்டியதை தருவதற்கு தேவன் ஆயுத்தம் பண்ணிக் கொண்டிருக்கிறார். உங்கள் தேவைகள் என்னவென்று அவருக்கு நன்றாக தெரியும். எனக்கு ஏற்ற மனுஷியை தாரும் என்று ஆதாம் தேவனிடம் கேட்கவில்லை. தேவனே அவனுக்கு ஏற்ற துணையை தந்தார். அதேபோல உங்களுக்கு என்ன வேண்டும் என்று அறிந்து உங்களுக்கு வேண்டியதை ஏற்ற வேளையில் தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளை காண செய்தரே உமக்கு ஸ்தோத்திரம்.
எங்களுடைய தேவைகளை நீர் முன்கூட்டியே அறிந்திருக்கிறீரே, ஸ்தோத்திரம். ஏற்ற காலத்தில் எங்களுக்கு தருவீர் என்று நம்புகிறோம். நீர் எங்களுக்கான காரியங்களை தருவதற்கு முன்பாக நீர் ஆயுத்தம் பண்ணிக் கொண்டிருக்கிறீர் என்று அறிகிறோம். உமக்கு தெரியும் எங்களுக்கு எது தேவை என்று, அதின்படி எங்களுக்கு தந்தருளுவீராக. இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும், பார்த்து கொள்ளும் சந்தோஷத்தை காண செய்வீராக. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை காண செய்வீராக. தடைகளை எடுத்து போடுவீராக. அவர்கள் தீர்மானித்திருக்கிற தீர்மானத்தின்படியே தந்தருவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தும், போக்கிலும் வருகிலும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.